Rejoice Ministries.
Amen, amen. Hallelujah, hallelujah. Glory to God. நன்றி ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். இந்த ஓய்வு நாளிலும் கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்திருந்து நீரே தேவன் என்று அறிந்து கொள்வது எப்படிப்பட்ட ஒரு பெரிய ஸ்லாக்கியமா இருக்குது. அதுக்காக நான் தேவனை துதிக்கிறேன். இந்த அருமையான இந்த காலையிலும் நாம் ஒருமனப்பட்டு நாம் ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் பா. உம்முடைய வார்த்தையின் வல்லமை எங்களுடைய வாழ்க்கையிலே மகா பெரிய மாற்றங்களை கொண்டு வந்து அப்பா தெளிந்த புத்தியோடு அறிவோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் நல்லபடியாக நடத்த தேவரீர் கிருபை பாராட்டுறதுக்காக கோடி கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ராஜா. இந்த காலை வேளையிலும் யாரெல்லாம் ஆண்டவரே இந்த வசனங்களை வார்த்தைகளை ஆவலோடு இன்று தேவன் என்னோடு பேசட்டும் என்று சொல்லி கவனித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீர் ஆண்டவரே போதுமானவராய் இருக்கிறீர், போதுமானவருக்கும் அதிகமானவராய் இருக்கிறீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி பார்க்கிறோம். உம்மை நோக்கி பார்த்த ஒருவரும் வெட்கப்பட்டு போவதில்லை. தேவரீர் ஆசீர்வதிப்பாராக. என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. இந்த நாள்ல நம்ம பயபக்தி என்பது என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். பயபக்தி, தேவனுக்கு பயந்து வாழ்றதுன்னா என்ன? ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியா இருக்கு. தேவனுக்கு பயப்படுகிற ஒரு பயம் நமக்கு எப்பொழுதும் எந்த நொடி பொழுதிலும் நமக்கு அவசியமா இருக்கு நம்ம வாழ்க்கையில. இந்த தேவ பயம் இல்லாதவங்க எதை வேணாலும் செய்வாங்க. எந்த எஜ்ஜுக்கு போய் என்ன செய்யணும்னா கூட அவங்க மனசுல நினைச்சிட்டாங்கன்னா அவங்க தீவிரமா அந்த காரியங்களை செஞ்சிருவாங்க. சோ நம்ம பயபக்தினா இன்னைக்கு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதோட கூட கர்த்தர் எதெல்லாம் விரும்புறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். நம்ம திருப்பி கொள்ளலாம். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் வசனம் 10, 11 வாசிக்கிறேன், அப்புறம் 14 வாசிக்கிறேன். 10ஆம் வசனம், கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதாய் இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இந்த வசனங்கள்ல பார்க்கும்போது 11ஆம் வசனத்துல எல்லாமே அழிஞ்சு போயிடுது. இப்ப நம்ம பாக்குற வானம் இருக்காது, பூமி இருக்காது. இந்த பூமியில உள்ள எல்லா காரியங்களும் வானத்தின் மேல இருக்கிறது எல்லாம் அசைவுண்டு. ஒரு நாள் வரப்போகுது, கர்த்தருடைய நாள் என்கிற நாள்ல இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்து பேதுரு என்ன சொல்றாருன்னா, இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியினால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இந்த ரெண்டு காரியம், பரிசுத்த நடக்கையும் தேவ பக்தியும், இது ரெண்டும் தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானவைகள்ங்கிறத இவர் வந்து வெளிப்பாடா சொல்றாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்து 14வது வசனத்துல, ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்க நீங்கள் கறையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாய் இருங்கள். இந்த நாட்களுக்குள்ள வந்துட்டோம், நம்ம கடைசி நாட்கள்ல தான் இருக்கிறோம். ஆண்டவருடைய திருசித்தத்தின்படி அவர் எப்பொழுது வரணும்னு நினைக்கிறாரோ அப்பொழுது தேவனுடைய ஒரு கிருபையினால அவர் வருவாரு, இயேசு கிறிஸ்து வருவாரு. அந்த இரண்டாம் வருகைக்கு முன்பாகவே அவருடைய ஜனங்கள் அநியாயத்திலும் பாடுகள்லையும் சிக்கி தவிக்க கூடாதுங்கிற ஒரே காரணத்தினால அவர் வந்து திருடன் வருகிறது போல அவர் எப்படி வருவார்னா, திடீர்னு வந்து நம்மளை எல்லாம் அள்ளி கொண்டு போய் விடுவார். சோ அந்த மாதிரி ஒரு நாள் வரப்போகுது. அது அந்த நாள்ல நம்ம எல்லாரும் தேவனுடைய சமூகத்துல கரை திரை இல்லாது பிழை இல்லாதவர்களாய் காணப்பட வேண்டும் என்றால் நம்ம எப்படிப்பட்ட பரிசுத்த ஜீவியம் இந்த நாட்களிலே தானே நம்ம வாழ வேண்டும் என்பதை நம்ம அறிந்து கொள்ளலாம். இந்த நாள்ல நம்ம வாழ்க்கையை நம்ம திருப்பி போட்டு பார்க்கலாம். எப்படி உள்ள வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ரட்சிப்புக்கு முன்பாக நம்ம எப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோமோ அதே போல இப்பொழுதும் ரட்சிக்கப்பட்ட பின்பும் வாழ்ந்து கொண்டிருந்தால் இதை விட மோசமான ஒரு நிலைமை எதுவுமே இருக்காது. இயேசு கிறிஸ்துவோடைய பரிசுத்த இரத்தத்தின் ரட்சிப்பு என்பது மாற்றங்களை கொண்டு வரும். ஒவ்வொரு நாளும் சில காரியங்கள் மாறிக்கொண்டே இருக்கும் பாருங்களேன். மாற்றங்கள் வித்தியாச வித்தியாசமா நடக்கும் பாருங்க. மனுஷனுடைய இருதயத்துல நிறைய மாற்றங்களை கொண்டு வந்து அவனை சிந்திக்கும்படி வச்சு அவனை தெளிவுள்ள புத்தி உள்ளவனாய் மாற்றி இதை நம்ம செய்யக்கூடாது, இதை விட்டுறணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் கொடுத்து நம்மளை பரிசுத்தப்படுத்துகிறார். இது வந்து நம்மளா செஞ்சுக்க முடியாது. நம்ம வேதத்தை வாசிக்க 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 நம்ம பரிசுத்தமாக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வேதத்தின் தியானங்கள் தான் நம்மளை பரிசுத்தப்படுத்தும். வேதத்தின்படி நம்ம செய்யும் பொழுதுதான் நம்ம பரிசுத்தமாக்கப்படுவோம். ஹல்லேலூயா. அதுக்காக தான் இந்த வேத புஸ்தகத்தை நம்முடைய கரத்துல கொடுத்திருக்காரு. நீ இதை வாசி, இதை தியானம் பண்ணு, இதை நல்லா படி, இது என்னோட உள்ளத்துல இருக்கக்கூடிய அவ்வளவு ஆசை பிரியங்கள், எனக்குள்ள இருக்கக்கூடிய பாரங்கள் எல்லாம் உனக்கு வெளிப்படுத்தி காட்டிட்டேன். அதனால நீ அதன்படி நடக்கும் பொழுதுதான் நீ பெரிய மாற்றங்களை காண்பாய். நீயும் மாறிடுவ, மற்றவங்களை மாற்றிடுவ. அதே போல உன்னோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். ஒரு பரிசுத்த ஜீவியத்துக்குள்ள, கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பயபக்தி உள்ள ஒரு ஜீவியத்துக்குள்ள நீ வந்துருவ அப்படின்னு ஆண்டவர் நமக்கு போதிக்கிறத நம்ம பாக்குறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்ப உலகத்துல இருக்கிறவன் என்ன சொல்றான், ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை இருக்கு, cleanliness is next to godliness அப்படின்னு சொல்றான். அது என்னன்னா, நீ வந்து சுத்தமா இருந்தீன்னா போதும், அதுவே பரிசுத்தத்துக்கு அடையாளமா இருக்குங்கிற மாதிரி இருக்கு. ஆனா சுத்தம் வேற, பரிசுத்தம் வேற. அப்ப உலகத்து ஜனங்கள் வந்து பாருங்க, சுத்தத்தை தான் சுத்தமா இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. நல்லா குளிச்சு வெளியரங்கமா நல்லா சோப்பை போட்டு மஞ்சளை பூசி நல்லா முகத்தை கழுவி நல்லா அழகா பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு அலங்காரமா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டா நான் சுத்தமா இருக்கேன்ல அப்படின்னு சொல்ற ஒரு காரியத்தை அவங்க நம்புறாங்க. நம்பிட்டு அது போதும், அதுதான் நாங்க வந்து ஆண்டவருக்கு முன்பாக சுத்தமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா தேவன் சொல்லுகிற சுத்தம் என்பதும் பரிசுத்தம் என்பதும் இது கிடையாது. உள்ளத்தின் அளவுல சுத்தமா இருக்கிறது. அப்ப உள்ளத்தை என்ன சோப்பை போட்டு தேய்ச்சி கழுவுறது, உள்ளத்துக்குள்ள என்ன மஞ்சளை போட்டு தேய்ச்சி பளபளன்னு ஆக்குறது? அத உள்ளத்தை சுத்திகரிக்கணும்னா உள்ளத்துல இருக்கிறதுதான் கேடு மோசமும் எண்ணங்களும் அது இதுன்னு உண்டாகிறதெல்லாம் அந்த உள்ளத்துலதான். அப்ப அந்த உள்ளத்தை சுத்திகரிக்க கூடிய ஒரு தகுதி வாய்ந்த ஒரு சத்தியம்னா அது தேவனோட வார்த்தை தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம கிட்ட கரத்துல கொடுத்துட்டாரு பாருங்க அந்த தேவ புஸ்தகம், அந்த பைபிளை நம்ம கையில கொடுத்து, இதுதான்ப்பா நீ நல்லபடியா வாழ்ந்து சுகமா இருக்கிறதுக்கான எல்லா காரியங்களும் இதுல இருக்கு. இத நீ வந்து விட்டுட்டு எங்கெல்லாமோ அஞ்ஞானிகளை போல தேடிக்கிட்டு அலையாத. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் நீ தேடினா இந்த எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. மத்தேயு 6:33 எல்லாம் கூட கொடுக்கப்படும். ஆனா முதலாவது எங்க போயிட்டு ராஜ்யத்தையும் தேவ நீதியும் தேட முடியும்? வேதத்தின்படி என்ன சொல்லியிருக்கோ அதை தான் நம்ம வழிகாட்டியாக இந்த புஸ்தகத்தை வச்சு நம்ம வாசிச்சு தியானிச்சு நம்ம அதன்படி கீழ்ப்படிந்து விசுவாசிச்சு செய்யும் பொழுது தேவனுடைய மகிமையை நம்ம காண்போம். ஹல்லேலூயா. இந்த நாட்கள்ல ஊழியக்காரங்களா இருந்து இந்த காரியங்களெல்லாம் கற்றுக் கொடுக்கிறவர்களா மாத்திரம் இல்லாமல் நாங்களும் கற்றுக்கொள்ளுகிறோம். சில நேரம் பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். சில வசனங்கள் வார்த்தைகளை நான் நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டேன். ஆனா பிரசங்கம் பண்ணும் பொழுது அதுவே எனக்கே ஒரு பாடமா இருந்திருக்கு. அது மாதிரி என்னோட ஆண்டவர் பேசுறத நானே கேட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அது நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், ஆனா அது எனக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கும். அதை ஆண்டவர் வெளிப்படுத்தி காட்டிட்டு இருப்பாரு. கர்த்தருக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்ப இந்த cleanliness is next to godliness சொல்றது வந்து உலக மனுஷர்கள் வந்து நிறைய காரியங்களை மாற்றி இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு சாதகமாக அவங்களுக்கு ஏற்ற விதமாக மாற்றி இருப்பாங்க. ஆனா நம்ம வந்து ஒரு எழுத்தை கூட மாற்றக்கூடாது. தேவன் கொடுத்ததை அப்படியே நம்ம நம்பணும், அப்படியே நம்ம செய்யணும், அப்படிங்கிறத தான் கீழ்ப்படியணுங்கிறது தான் ஆண்டவர் பிரியம் கொள்றாரு. இப்ப ரீசெண்டா நான் பார்த்தேன் பாருங்க, ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு சொல்றாங்க அந்த உலகத்துல.
ஆப்பிரிக்கா தேசத்துல ஆல்ரெடி நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க, ஒரு பகுதி வந்து அப்படியே விரிசல் உண்டாயிருச்சு. ஆப்பிரிக்கா கண்டத்தையே ரெண்டா பிரிக்கிற மாதிரி ஒரு ஸ்லைஸ் பண்ண மாதிரி ஒரு நடுவுல ஒரு பெரிய கேப், அது ரெண்டா பிரிஞ்சிருக்கு. அதாவது அடியில இருக்கக்கூடிய அந்த ஜியாகிரபிக்கல் நாலேஜ் இருந்துச்சுன்னா அந்த ஜியாகிரபி பத்தி உள்ள காரியங்கள் நம்ம விரிவா வாசிச்சு பார்த்தோம்னா கீழே இருக்கிற தட்டுகள்லாம் நகண்டு எப்படி ஒரு சுனாமி வர்றதுக்கு காரணமா இருந்துச்சோ, இங்க என்ன ஆயிருக்குன்னா அப்படியே வந்து அந்த ஆப்பிரிக்கா கண்டத்துல காவாசி அப்படியே ஒரு சைட்ல ஸ்லைஸ் ஆனது அப்படியே நகண்டுகிட்டே இருக்குதான். கடலுக்குள்ள நகண்டு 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 என்ன ஆகுமா, கொஞ்சம் வருஷங்களுக்கு அப்புறம் என்ன ஆகுமா, அது வந்து இந்தியா தேசத்தோட ஒட்டிக்குமா. அந்த இந்தியா தேசத்து பக்கத்துல இந்த கேரளா, இன்னும் வடநாட்டுல கொஞ்சம் பகுதிகள், அப்புறம் கேரளா, தமிழ்நாடு எல்லாத்துலயும் வந்து சேர்ந்து ஒட்டிக்க போகுது. அங்க வந்து நின்றோம். ஏன்னா இந்த பெரிய நாடு இந்திய நாடு இருக்கிறதுனால இந்த இது நகண்டு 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 வந்து அங்க வந்து ஒண்ணு சேரும் போது என்ன ஆகுமா, நிறைய குட்டி குட்டி குன்றுகள் மாதிரி மலைகள் வந்து உருவாகுமா. ஃபுல்லா ஒரு சைடு ஃபுல்லா அந்த வந்து சேர்ந்த இடத்துல அந்த இம்பாக்ட்ல வந்து சேர்ற அந்த வேகத்துல மலைகள் எல்லாம் அப்படி அப்படி உருவாகி நின்றுமா, அது ஒட்டிக்கும். அதோட கூட என்ன ஆகுது, கிளைமேட் சேஞ்ச் வருதான். கிளைமேட் சேஞ்ச் வந்துச்சுன்னா அந்த பகுதிகளில் அந்த தமிழ்நாடு, கேரளா, இன்னும் நார்த்ல இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாத்துலயும் ஒரு குளிர்ச்சியான ஒரு கிளைமேட் கிடைக்குமா. இது நிமித்தம் வந்து ஒரு சம்மர் சீசனே இருக்காது. சம்மர்னா வெயில் நல்லா கொளுத்துதுல, இப்ப கொளுத்துற வெயிலெல்லாம் அந்த மாதிரி ஒரு காரியம் நடந்த பிறகு வெயிலே காண மாட்டோமா, குளு குளுன்னு இருக்கும் போல அந்த மாதிரி உள்ள டைம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆராய்ச்சியாளர்கள் சொல்றத நம்ம பாக்குறோம். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாற்றங்கள் பாருங்க. சில மாற்றங்கள் இப்படி உலகத்துல நடக்கும். ஆண்டவரே சொல்லியிருக்காரு, பூமி வந்து அப்படியே எரிந்து அந்த மேல இருக்கிற சத்துவங்கள் எல்லாம் விழுகும், பூமியில விழுகும் பாருங்க. பூமியும் வந்து உங்களுக்கு நிறைய ஃப்ளட்ஸு, நிறைய ஸ்டார்ம்ஸு, நிறைய நேச்சுரல் கலாமிட்டிஸ் சொல்றோம்ல, அதாவது உலகத்துல இருக்க இயற்கையில வந்து நிறைய மாறுதல்கள் வரும்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த கிளைமேட் சேஞ்ச்னால இதையெல்லாம் வருது. உலகம் மாறுது, வானத்துல இருந்து சத்துவங்கள் எல்லாம் விழுகுது. ஆண்டவர் வருகைக்கான எல்லா காரியமும் நடந்துட்டு தான் இருக்குது, எதுவுமே மிஸ் ஆகல. இப்பவும் இந்தியால ஒரு பகுதியில இந்த 2024லயே பாதி பாதி தாண்டிட்டோம். இனி வர்ற பாதியில ஒரு பகுதியில வந்து வறுமை, அதாவது வறட்சி வந்துருமா. ஒரு பகுதி இந்தியா தேசத்துல ஒரே வெள்ளமும் மழையும் அப்படி இருக்குமா, அப்படி எல்லாம் கூட சொல்றாங்க. நமக்கு வந்து அந்த அறிவு நமக்கு இல்லாதனால நம்ம என்ன மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத இப்படி தெளிவா தெரிஞ்சுக்கிறோம். ஓ, இப்படி எல்லாம் வரும் போல அப்படின்னு வெயிட் பண்ணி பாக்குறோம். ஆனா அதுக்கு முன்னாடி ஆண்டவரே சொல்லிட்டாரு வேதத்துல, இப்படி எல்லாம் வரும், இப்படி எல்லாம் நடக்கும், பூகம்பம் வரும், அப்படி இப்படின்லாம் வேதத்துல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. கடைசி காலங்கள்ல இதெல்லாம் வரும் அப்படின்னு வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நம்ம கண்ணோட பார்க்கும் பொழுது நம்ம என்ன மாறி இருக்கோம், நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் இருக்குதா அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சின்ன வயசுல பொய் சொல்லியிருப்போம், இப்ப வரைக்கும் பொய் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அப்ப அது தவறு, அது தேவனுக்கு பிடிக்காத ஒரு பாவ செயல். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில என்ன மாற்றம் வந்திருக்கு, அதே மாதிரி தான் நம்ம இருப்போம். அப்போ மற்ற கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள் செய்யறத நம்மளும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அப்ப நமக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? ஒரு வித்தியாசமும் இல்லை. பரிசுத்தத்துக்கு ஏற்ற நடக்கை நமக்கு தெரியணும். நம்மளை பார்க்கும் பொழுதும் நம்ம பேசுற பேச்சு, வார்த்தை, நடக்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இவங்க உண்மையிலே கிறிஸ்தவங்களா இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லக்கூடிய கிறிஸ்துவை மையமாக சொல்லி அவங்க கிறிஸ்துவை உயர்த்தக்கூடிய நிலைமையில இருக்கணும். யாரு நம்மளோட இடைப்பட்டாலும் நம்மளுடைய பேச்சுவார்த்தையிலேயே அவங்க வந்து கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஒரு சாந்த குணமுள்ளவர்களா, நம்ம பேச்சு அமைதியுள்ள ஒரு பேச்சா, ஒரு வளவளன்னு இல்லாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தையை அதிகமா நம்ம பேச்சுவார்த்தையில யூஸ் பண்ணி அவரை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு எந்த ஒரு நேரத்திலும் சரி அப்படி உள்ளவர்களாய் நம்ம காணப்படணும். ஹல்லேலூயா. கர்த்தரை போல, இயேசுவை போல என்னை மாற்றுங்க அப்பா, உம்மை போல என்னை மாற்றுங்க. எல்லா காரியத்திலையும் ஆண்டவரே நான் தகுதி உள்ளவளா மாறணும், தகுதி உள்ள மகனா நான் மாறணும் ஆண்டவரே. உம்மை பார்க்க, உம்மை மீட் பண்ற ஒரு ஸ்லாக்கியம் எனக்கு கிடைக்குமானால் அப்ப நான் வந்து ஆண்டவரே உண்மையும் உத்தமமும் உள்ள ஊழியக்காரனே, ஊழியக்காரியே, என்னுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசின்னு சொல்லக்கூடிய அந்த அருமையான வார்த்தையை நான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
மேலும் எங்களை தொடர்பு கொள்ள Rejoice Ministries, Evangelist Dr. Daphne Joseph, cell 9171100011. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.